ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பின்னே சேல் பண்ணக்கூடிய என்னுடைய கூடைகளை பற்றி தான் அதனுடைய அளவுகள் அதனுடைய ரேட்டு கலர் காம்பினேஷன் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போது நம்ம ஒவ்வொரு கூடையும் பற்றியும் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் கலர் எடுத்துக்கலாம் இந்த க்ரீன் கலர் கூடையை பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு லஞ்சு கூடை தான் இந்த கூடைன்னு இல்லை நான் போட்டிருக்க அத்தனை கூடையுமே என்ன செய்யுது லஞ்சு கூடைக்கு தான் யூஸ் பண்ணக்கூடியது நீங்கள் இதை காய்கறி வாங்கிறது கூட நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டூ டேஸ் காய்கறி வாங்கணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பாருங்கள் இது வந்து அகலமும் நல்ல தாராளமாக இருக்குது சரிங்களா உள்ளையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள் பக்கமாக கூட தெரியும் கூடையும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும் ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும் சரிங்களா எங்கேயுமே எந்த ஒரு பிசுருமே இருக்காது அதே போல் ஹேண்டில் வந்து ஷேக் ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தொண்டு ஒயர் கொடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கெட்டி கூட விட்டுருவோம் இது வந்து க்ரீன் கலரில் அதாவது ரெண்டு ரோல் சரிங்களா எட்டரை ஸ்கேலில் அதாவது எட்டு அடி நாற்பத்தி எட்டு ஒயர் சரிங்களா ரெண்டு ரோல் கண்டிப்பாக தேவைப்படும் அதனால ரெண்டு ரோல் எந்த கலரில் வச்சுருக்கீங்களோ அந்த கலரில் நீங்கள் வந்து போடுங்க இதனுடைய ஹேண்டிலோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் ஒயர் அதாவது உள்ள நம்ம ஒயர் கொடுத்து பின்னுவோம் இல்லையா அதனுடைய லெந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்கேலில் நான் வந்து மூணு ஒயர் உள்ள கொடுத்துருக்கேன் வெளி உயர் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரே கலரில் இருக்குது சரிங்களா இது வந்து ரெண்டுமே க்ரீனாக தான் நான் வந்து எடுத்திருக்கேன் ஏழரை ஸ்கேலில் ரெண்டு ஒயர் உள் ஒயர் நாளேல்ல மூணு ஒயர் இந்த மூணு ஒயர் அப்படிங்கிறது உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வச்சுக்கலாம் மூணு வச்சுக்கலாம் நாலு வச்சுக்கலாம் நம்ம கூடைய பின்னக்கூடிய தடிமனுக்கு அதாவது மூணு ரோல் நாலு ரோல் அப்படி பின்னோம் இல்லையா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒயரை உள்ள இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா இது லஞ்சு கூட அப்படிங்கிறதுனால நமக்கு மூணு உயரே போதுமானதுதான் கூட நம் நல்ல தாராளமாவே இருக்குங்க அதே போல இந்த கார்னர் திருப்புறது பார்த்தீங்க அப்படின்னா சென்டர்ல இருந்து இப்போ நம்ம இதுதான் சென்டர்னு வச்சுக்கோங்களேன் இந்த சென்டரை சேர்க்காம மேலே எட்டு லைன் கீழே எட்டு லைன் பின்னணும் சரிங்களா கடைசியா பின்னக்கூடிய அந்த எட்டு லைன் ஏழும் எட்டும் இருக்கும் இல்லையா அதாவது சென்டரை சேர்க்காம மேலே எட்டு லைன் இருக்கணும் கீழே எட்டு லைன் சரிங்களா அந்த ஏழும் எட்டு தான் இந்த லைன் சரிங்களா இந்த இடத்துல தான் இந்த ரெண்டு ஒயரும் போகும் இல்லையா அந்த ரெண்டு ஒயரும் போகக்கூடிய ஒயரை ஒரு நாட் போட்டோம்னா நமக்கு அதுதான் கார்னர் சரிங்களா கார்னர் திருப்புறது ஸோ இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமாண்டில் கேளுங்கள் ஸோ நெக்ஸ்ட் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் கிராஸில் தான் நான் வந்து பின்னிருக்கேன் உங்களுக்கு வந்து இது ஒரே கலராக இருக்கிறதுனால வந்து தெரியல சரிங்களா இது வந்து டபுள் கலராக நான் வந்து பின்னியிருக்கேன் அதே மெத்தடு தான் ஆனால் கலர் வந்து டபுள் கலராக கொடுத்ததுனால உங்களுக்கு ரெண்டு கலர் வந்து இதில் தெரியும் இதுவுமே அதே தான் எட்ரஸ் ஸ்கேலில் நாற்பத்தி எட்டு ஒயர் தேவைப்படும் எல்லோவில் இருபத்தி நாலு இந்த ராமர் க்ரீனில் இருபத்தி நாலு ஒயர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒயர் நம்ம வந்து எடுத்துக்கணும் சரிங்களா எடுத்து இந்த கூடையை பின்னணும் அதே போல் கார்னர் திருப்புறதும் அதே தான் சேர்க்காம மேலே எட்டு லைன் கீழே எட்டு லைன் போட்டு தான் இந்த கூடையை திருப்பணும் ஆல்ரெடி இந்த கூடையை எப்படி பின்னுறதுன்னு கூட தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன் கூடைக்கான ப்ளேலிஸ்ட்டு தனியாகவே இருக்குது அந்த கூடையை எப்படி பின்னணுன்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோவை செக் பண்ணி பாருங்கள் ஹேண்டிலுக்குமே அதே அளவு தான் சரிங்களா சேம் மெத்தடு தான் ஏழு ஸ்கேலில் ரெண்டு ஒயர் நாலரை ஸ்கேலில் மூணு ஒயர் இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூடை தாங்க இந்த கூடை வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன் நம்ம சப்ஸ்கிரைபர் அதாவது நம்மளுடைய சிஸ்டர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க இதனுடைய கூடையோட அளவு சொல்லுங்கள் அளவுகள் வந்து எப்படி எவ்வளோ அளவுகள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ வந்து எடுக்கிறேன் ஸோ அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை இந்த கூடை பின்றதுக்கு சேம் எட்ரஸ்கேலில் நாற்பத்தி எட்டு ஒயர் நமக்கு தேவைப்படும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒயர் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும் எடுத்துக்கணும் சரிங்களா அதே போல் ஒரு ஃப்ளவர் டிசைனும் கொடுத்து இந்த கூடையை வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன் அதே போல் உள்ள அகலம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் பேஸ் பாருங்கள் வெளிப்பக்கம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது இதில் வந்து டபுள் கலரெலாம் என்ன செஞ்சுருக்கோம் ஹேண்டில் போட்டிருக்கோம் அதாவது ரெண்டு கலரில் ஒயர் கொடுத்து ஹேண்டில் போட்டிருக்கோம் சரிங்களா ஹேண்டிலோட அளவும் அதே தாங்க ஏழு ஸ்கேலில் ரெண்டு ஒயர் சரிங்களா பிளாக்கில் ஒன்று ஆரஞ்சு ஒன்று நாலு ஸ்கேல் அதாவது நாலுற அடியில் மூணு ஒயர் சரிங்களா இதுவுமே அதுதான் ஆனால் இந்த கூடையில் வந்து ஒரு சின்ன டிப்ஸு இருக்குது சரிங்களா ஒரு மெத்தட் இருக்குது இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக இந்த நாலு கார்னர்லேயும் ஜாயின் பண்ண வேண்டியது வரும் ஸோ அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது இதுக்கான அதாவது இந்த கூடை எப்படி பின்னணும் இதே மாடல் சேம் மெத்தட் அதாவது அந்த ஃப்ளவர் எப்படி போடணும் அந்த ஸ்பிளிட் நாட் எப்படி போடணும் அப்படின்னு ஃபுல் வீடியோ நம்மளுடைய கூடை அப்படிங்கிற பிளேலிஸ்டில் ப்ளேலிஸ்டில் கூடைக்கான தனியாக ஒரு இதை நான் கொடுத்துருக்கேன் அதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டு பார்ட்டாக கொடுத்துருப்பேன் இந்த வீடியோ அதாவது இந்த கூடைக்கு மட்டும் பார்ட் ஒன் பார்ட் டூ டூ ஃபோர் ஃபைவ் வரைக்குமே கொடுத்துருப்பேன் சரிங்களா இந்த கூடையை பின்னி பழகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த ஃப்ளவரை கூட எப்படி போடணும் அப்படிங்கிறத முழு வீடியோவாக அதில் வந்து நான் போட்டிருக்கேன் ஸோ அந்த சிஸ்டர் வந்து கண்டிப்பாக இதை பார்த்து அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க ஸோ இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான் டூ ஃபிஃப்டி தான் சரிங்களா இதே கூட தான் ஆனால் கலர் வேறு இன்னொரு கூட சரிங்களா இதில் பாருங்கள் ஹேண்டில் வந்து ஒரே கலராக போட்டிருக்கோம் இதில் வந்து டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம் சேம் இங்கே பாருங்கள் இதுவுமே அதே மாதிரி தான் ஃபுல் அகலம் பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கும் ஹைட்டுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் சரிங்களா இது வந்து ப்ளூ வித் சாண்டல் ஸோ இதோட ரேட்டுமே அதே தான் டூ ஃபிஃப்டி தான் சரிங்களா இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ வித் வைலட் ஒரு மூணு கூடைக்கு மட்டும் நம்ம வந்து ஹேண்டில் போடலை ஸோ கஸ்டமர் வந்து நம்ம பின்னுறதுக்கு முன்னாடியே வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க சரிங்களா அதனால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுது ஸோ அதனால தான் இதையும் கையோட வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கிட்டே காட்டுறேன் இப்போ பாருங்கள் இது வந்து எல்லோ வித் வைலட் கலரில் இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாடல் சரிங்களா ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாடலில் நான் இந்த வந்து கூடையை பின்னியிருக்கேன் சென்டரில் பார்த்திங்கன்னா நாட் இதுவுமே பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும் இதனுடைய அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோவில் இருபத்தி நாலு ப்ளூவில் இருபத்தி நாலு எட்ரஸ் எட்ரடி சரிங்களா எட்ரஸ்கே அதே போல் ஹேண்டிலுக்குமே அதே லென்த்து தான் ஏன் அப்படின்னா ஒரே அளவாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நான் போட்டுறதுக்கு எல்லாமே லஞ்சு கூடைகள் தான் ஸோ அதனால் அளவுகள் மட்டும் ஒரே மெத்தடில் தான் வரும் பின்னுற மெத்தடு மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும் சரிங்களா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் வித் இது ஒரு மாம்பழம் எல்லோ சரிங்களா இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரு நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது இந்த கூடையை பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே லஞ்சு பேக் தான் ஆனால் மாடல் வந்து என்னென்னு பாருங்கள் சிவன் கண் சிவன் கண் கூடை வந்து நம்ம போட்டிருக்கோம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா இது அதை விட பத்து ரூபா கம்மியாக தான் இருக்கும் டூ ஃபார்ட்டி சரிங்களா இந்த கூடை பார்த்தீங்கன்னா அருங்கோணம் சரிங்களா ஸ்டார் கூடைன்னு சொல்லுவோம்னா அருங்கோண கூடை இந்த கூடைக்கு வந்து பேஸ் பாருங்க எல்லாமே நம்ம கூடையில் பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து நல்லா அகலம் நல்லா ஜாஸ்தியாகவே இருக்கும் சரிங்களா இதுவுமே ரெண்டு ரோல் கூடை தான் இது வந்து ரெட்டும் மாம்பழம் எல்லோவும் நம்ம வந்து போட்டிருக்கோம் ஹேண்டிலுக்குமே அதே தான் சரிங்களா இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி தான் சரிங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பின்னணி அத்தனை கூடைகளையும் உங்கள் கிட்டே வந்து காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி ஒரு கூடையை வந்து ஒருத்தங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அது வந்து பிஸ்கட் நாட்டில் நான் வந்து போட்டிருந்தேன் சரிங்களா பிஸ்கெட் நாட் வந்து பிங்க் கலரும் ஸ்கை ப்ளூ வித் கலர்லேயும் நான் வந்து அந்த கூடையை போட்டிருந்தேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்